ரெண்டாவது ஈகோ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் இடையில என்னடா ஈகோன்னு பார்த்தா இவ படிச்சிருப்பா புருஷங்க படிச்சிருக்க மாட்டான் அவ ஜொப் செய்வா இவன் ஜொப் செய்ய மாட்டான் இவன் எதுக்கு தெரியுமா கல்யாணத்தை முடிச்சு வந்தமா பொஞ்சாதியோட வாழ்ந்து புள்ளைய பத்தி போட்டாவா புள்ளைய வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டு சமைச்சு ஆக்கி காய்ச்சி போடு நான் ஜொப்ப செஞ்சுட்டு வருவேன் டைமுக்கு சாப்பாடு இருக்கணும் இந்த மாதிரி வாழ்ந்தா ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது ஒரு மனக்கசப்பு வரும்போது நீயா சம்பாரிச்சு போடுறாய்னு கேட்பா உனக்கே இந்த தேவையில்லாத பேச்சு நீயா சம்பாரிச்சு போடுறாய் நான் தானே தொழிலுக்கு போறேன் நான் தானே டீச்சிங் பண்றேன் நான் தானே ஜப் செய்யறேன் நான் தானே கஷ்டப்படுறேன் சம்பளம் மட்டும் வரும்போது வக்கனையா கேக்குறிய அப்படியும்பா எப்படி இருக்கும் பத்தும் ஆண்மை எல்லாம் அங்க காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும் இருக்கத்தான் வேணும்

எந்த சந்தோஷத்தையும் தரமாட்டாது விட்டு கொடுக்க வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலம் அவங்கள வாழ்க்கையில அவர் ஒரு இறை தூதர் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு புனிதமான வாழ்க்கை அந்த வாழ்க்கையில வந்து நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலம் அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வரலையா அவங்களுக்கு மனைவி மார்களுக்கு மத்தியில வந்து பிரச்சனைகளே வரலையா கேட்டா பிரச்சனை வந்துச்சு ஈகோ எப்படிப்பட்ட ஈகோ தெரியுமா அவங்க வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக இருந்த மனைவியோட வந்து கொஞ்சம் அப்படி ரெண்டு பேரும் ஒன்பது மனைவி மாதிரி அழகுக்கு போட்டியாக இன்னொரு மனைவி இருந்தா கொஞ்சம் பெண்களால யாராக இருந்தாலும் சகிக்க மாட்டாங்க அப்ப ஆயிஷா நாயகி அவங்களுக்கு இங்கால இந்த ஒரு சஃபியா அவங்கள பார்த்தா அவங்க கொஞ்சம் கட்ட இப்படி கட்டையாக இருப்பாங்க இவங்க கொஞ்சம் ஒசரம் ஆனா அழகுல ஈக்குவலான ஆக்கள் ரசோல் சல்லாஸ் அவங்க வந்து ரெண்டு பேருக்கிட்டையும் சமமான அன்பை காட்டுவாங்க கொஞ்சம் கூடுதலாக ஆய்ச்சா அவங்கள்டையும் காட்டுவாங்க ஏன்னு கேட்டா அவங்க கன்னிப்பிள்ளையா இருந்தவங்க சின்ன வயசா இருந்தவங்க இப்ப ரெண்டு பேருமே அழகுல இப்படி ஒரு சமனா இருக்கும்போது போது இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரச்சனை ஒரு நாள் வந்துருச்சு ரெண்டு பேரும் இப்படி இப்படி கையை நீட்டிக்கிட்டு பேசிக்கிறாங்க ரெண்டு மனைவிமார் ரசூல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு எங்க தான் போய் முடிய போகுதோ அப்படின்னு ரெண்டு கொண்டாட்டி சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும் அவக்கு சப்போர்ட் பண்ணினா தலை போயிரும் இவளால இவக்கு சப்போர்ட் பண்ணினா தலை போயிரும் அவளால யாருக்கு சப்போர்ட் பண்ற இப்படி ரசூலா பார்த்துட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சண்டை அபு பக்கர் அலி எல்லாம் வராங்க லுகர் டைம் ஆயிட்டுது பள்ளிக்கு வரணுமா இல்லையா இப்படி ஒரு சொகர் இங்கால அல்லாட ரசூல்ட வீடு அந்த பக்கம் பள்ளி அபுபக்கர் அழியல்ல கடுமையான சத்தம் ரசூல்ல வீட்டுக்கையா மகளா ஆயிஷாமா போய் பார்க்குறாங்க பாக்குறாங்க என்னத்த பேச ரெண்டு பேர்டையும் தப்பனுமே அப்படின்னு அமைதியா இருக்கிறாங்க இருக்கும் போது வந்து பார்த்துட்டு அல்லாவுடைய தூதருக்கு முன்னாலேயா சண்டை பிடிக்கிறீங்க இவ்வளவு சத்தம் போட்டா சண்டை பிடிக்கிறீங்க யார சொல்லா அவங்களோட வாயில மண்ண தூவிட்டு வாங்க யார் ரசூலா பள்ளிக்குள்ளே ரசூல்லாவை கூட்டிட்டு பள்ளிக்கு வந்துடுறாங்க பள்ளிக்கு வந்து தொழும் வரைக்கும் சண்டை வீட்டுக்குள்ளால பொம்பளைகள் சண்டை பிடிச்சா தெரியும் ரெண்டு சண்டை அப்படி சண்டை அல்லாத ரசூல மனைவி மாறுகள் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரசூல்லா வந்து நுகர தொழில் தொழுவிச்சு போட்டு ரசூலுல்லா சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆய்ச்சி சொன்னாங்க இன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது நமக்கு எங்க வாப்பா வந்தாரு எங்கட வாப்பா நம்ம சண்டை பிடிச்சத பார்த்தாரு என்னைய கண்டிப்பா என்ன போட்டு தள்ள போறாரு அப்படின்ட்டாங்க யாரு ஆயிசார் அலி அல்லா அவங்க சலாங் கொடுத்த கையோட எழுப்பிட்டு வாராரு யாரு அபுபக்கர் சித்திகர் அலி அல்லானவங்க அவங்க மகள் தானே வந்து கட்டுமையான வார்த்தைகளால போட்டு ஏசுறாரு யாருக்கு ஆயிசார் அலி அல்லானுகா அவங்களுக்கு மகளுக்கு ரசூல் முன்னாலே கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த அளவுக்கு கேவலமாவா நீங்க நடந்துக்குவீங்க அவ்வளவு கடுமையான சொற்களால மகளை ஏசி பல நாள் வீட்டுக்கும் வர மாட்டேன் போயிட்டாரு தண்ட மகள் தான் தண்ட மகளாக இருந்தாலும் தப்பு தப்பு தான்ன்றதை கண்டிக்கிறாங்களா இல்லையா அந்த இடத்துல ஏன் தங்கம் ஏண்ட பிள்ளையா ஏண்ட புள்ள சும்மா பேசியிருப்பாவா சஃபியா என்னத்தியாச்சும் பேசியிருப்பா அப்படின்ட்டல்ல யாரு கிட்ட பேசிட்டு இருக்கேன் ஓம் புருஷனுக்கு ஒரு தகுதி இல்லையா கண்ணியம் இல்லையா இப்படித்தான் பேசுவியா அப்படின்னு ஏசி ஆயிஷா ரஜி அவங்கள சொற்களால ஏசி போட்டு போயிட்டாரு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அலிசல்ல அவங்க வந்து அதுக்குப்றம் கொஞ்சம் நாளைக்கு பிறகு தண்ட ஆயிஷா அவங்க மனைவியோட வந்து உட்கார்ந்து சிரிச்சு பேசி ஆயிட்டாங்க அபுபக்கர் சித்திக் அலி அல்லானவங்க திரும்ப வாராங்க வரும்போது உள்ள வாக்குறாங்க நம்ம தான் கடுமையா நடந்துட்டோமோ ரசூலுல்லா இணக்கம் ஆயிட்டாங்களே சமாதானம் ஆயிட்டாங்களே அப்படின்ட்டு அல்லாஹுடைய தூதரே சண்டையில என்னைய சேர்த்துக்கிட்டீங்க இணக்கத்திலையும் சேர்த்துக்குங்க யார சொல்லா அப்படின்னாங்க சேர்த்துக்கிட்டேன் சேர்த்துக்கிட்டேன் வாங்க உள்ள வாங்கிட்டாங்க அவர் மாமா ஆனா ஃப்ரெண்டு மாமாவும் ஃப்ரெண்டும் அபுபக்கர் அலி அல்லானவங்க அப்ப சண்டை நடந்த போதும் அல்லாஹுடைய தான் இருந்தார்கள் இணக்கமாயினதுக்கு அப்புறமும் சேர்த்துக்கிட்டாங்க ஈகோ குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு பஞ்சாதி இருந்தாலே ஈகோ இருக்குது ரெண்டு பஞ்சாதி வச்சவனுக்கு செல்லவே தேவையில்லை மனுஷன் வாழ்க்கை அப்புறம் வந்து செல்லுவான் ஏன் முடிச்சேன்னு தெரியா நீ தான் போய் பண்ணினாய் நீ தான் முடிச்சாய் நீ தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாய் அதான் தான் மச்சான் தெரியல என்னத்துக்குடா முடிச்சேன் அப்படிம்மா ஏ காசி கொழுப்பு இருந்துச்சா முடிச்சமா முதல் பொஞ்சாதி விடவே மாட்டா எப்படி விடுவா அவக்கு முந்தின கொண்டாட்டி நான் எனக்குள்ள உரிமை ஏண்ட புள்ளை எனக்குள்ள உரிமை இதெல்லாம் பங்கு போடுவியா நீ எவ்வளவு பிரச்சனைகளுக்கு தலை கொடுக்கணும் தெரியுமா சமாளிக்கிறதே ஒரு பதில்களம் தான் அங்க ரெண்டு கொண்டாட்டிய சமாளிக்கிறதே மிகப்பெரிய ஒரு பதில்களம் ஆனால் அல்லாட ரசூல் ஒன்பது மனைவிமார்களை சமாளிச்சு வாழ்ந்தாங்கண்டா கிரேட் அவங்க தான் உலகத்துக்கு முன்மாதிரி அல்லாட ரசூல் ஆயிஷா அவங்க கோவப்படுவாங்க இன்னொரு மனைவிட வீட்டுல இருந்த ஒரு தட்டுட சாப்பாடு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டே போட்டு உடச்சிருவாங்க தெரியாத மாதிரி மாதிரி வந்த தட்டையே எடுத்துக்கிட்டு வந்து அப்படி பார்த்து உடைச்சி போட்டு விழுந்து உடஞ்சிட்டு கைதவரி உடஞ்சிட்டா சரி சரி பெரிய பாதியை எனக்கு வச்சுக்கிட்டு சின்ன பாதியை நீங்க வச்சுக்கிறீங்க ரசூலுக்கு தெரியும் ரோஷம் வந்துருச்சு நம்ம பஞ்சாமிக்கு அந்த பஞ்சாதி சாப்பாடு அனுப்பினதுனால ரோஷம் வந்துடுச்சு கோவப்பட்டுட்டா அப்படின்னு வந்து வெளியே எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க என்ன வீட்டுக்கு ஆயிஷா நாயகி சண்டையோ அப்படின்ட்டு அப்ப சுருதா வெளியே வருவாங்க இதையும் சமாளிக்கனும் அரையின் சமாளிக்கனும் சஹாபாக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தவங்க தப்பாகவும் பேசிருப்படாது இப்போ எப்படி சமாளிக்கணும் கது ஹாரத் குமுல் உம் உங்களோட உம்மாக்கு ரோஷம் வந்துட்டு அந்த வார்த்தை பார்த்தீங்க தானே உம்முள் மூமீனின் மூமீன்களுடைய தாய் உம்மாக்கு ரோஷம் இப்போ எங்களை பெற்ற உம்மா வாப்பாவோட ரோசப்பட்டுட்டாங்கன்னா நாங்கள் பிரிச்சுப்படுத்துவோமா அவங்க என்னமோ என்ன என்னமாச்சும் இருந்திருக்கும் அப்படின்னு கடந்து போயிடுவோம் இந்த உம்மா அவங்களோட ரோசப்பட்டுட்டாங்களா அப்படின்னு இல்லை யாரும் அப்புறம் சுல்சுலலால் சோமுங்க செல்கிறாங்க கதுகாரத் குமுல் உம் உங்களோட உம்மாக்கு கொஞ்சம் ரோஷம் வந்துட்டு அப்படின்னு அங்க போய் நிஜத்தை சொல்றாங்க ஆனா இங்க போட்டு உடைச்சது கோவத்துல தானது ரசூல்லாக்கு தெரியும் ஆனா மனைவிய வந்து சமாதானப்படுத்தவும் வேணும் அந்த மனைவிய சமாதானப்படுத்துறதுக்கு ரசூலுல்லா நீங்க பெரிய நீங்க வந்து சின்னதை வச்சுக்கிறீங்க உடஞ்ச பிளேட்ல சின்னதை வச்சுக்கிறீங்க பெரிய துண்டை எனக்கு கொடுத்துருங்கன்ட்டு அல்லாஹுடைய ரசூல் வெளியே வந்துட்டாங்க உடைச்ச பிளேட்டுக்கு வந்தி கட்டணும் ஆயிசா நாயகி வந்தி கட்ட மாட்டாங்க தான் கட்டணும் அல்லாட ரசூல் தான் வந்தி கொடுக்கணும் மொத பஞ்சாதி கேப்பா எங்க அனுப்பி விட்ட தட்டு உடஞ்சி போட்டா என் பொஞ்சாதீன்னா அவங்க அவ்வளவு பெரிய ரோசக்காரியாக்கும் அப்படின்னு அங்க இறந்திருவாங்க அதை இங்க மாறிக்கணும் அப்ப அல்லாஹுடைய ரசூல் செல்லம் அவங்களுக்கு தெரியாம அதே மாதிரி ஒரு தட்டை எடுத்து வேலைக்கார ஆள்கிட்ட கொடுத்து கொண்டு போய் கொடுத்துருங்கட்டாங்க ரசூல்லா அந்த சமாளிக்கிற தன்மையை பாத்தீங்களா நம்ம சம்பாரிச்சு வச்சிருப்போம் ஆக்கி காய்ச்சி கொட்டு வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துருப்போம் கொண்டாட்டி போகும் வந்து ஒரு பிளேட்டை தூக்கி இப்படி எரிஞ்சு விட்டுருவா உங்க அப்பன் சம்பாரிச்சு சந்ததாக்கும் கண்ணம் வெட்டிக்கும் அப்படிமா ஏ நான் சம்பாரிச்சது நீ எப்படி இருக்க இஷ்டமண்டாயிரி இல்லாடி போடி உன் உமா விட்டுக்கு அந்த குடும்பத்துல சந்தோஷம் வராது எடுத்து எரிஞ்சுட்டாவா இன்னொரு பிள்ளைகிட்ட தூக்கி எறிங்க இன்னும் ரெண்ட சே தெரியுங்கன்றனும் அப்ப அவக்கு விளங்கிரும் நம்ம நம்மள ஜோக்குக்கு கணக்கு எடுத்துட்டாரு அப்படின்னு அவ எரிஞ்சதை புறகை கொண்டு வந்து திரும்ப வச்சிருவா இவர் எரிஞ்சதை பார்த்துட்டு கண்ணம் வெட்டிக்க முடியாதுன்னு வைங்க இன்னும் பத்த சே தெரியவா வெடிச்சு பார்க்கட்டும் அப்புறம் நான் எப்படி வெடிக்கிறேன்னு பாருண்டு இதுக்குள்ள பிரச்சனை வெடிச்சிடும் அப்ப சமாளிக்கிறது விட்டு கொடுக்கிறது மன்னிக்கிறது என்பது எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் புருஷங்காரன் கோபம் வருமா கொஞ்சாதிக்கு தெரியணும் பொண்டாட்டிக்கு கோபம் வருமா புருஷனுக்கு தெரியணும் கோபம் வந்தா ஆயிசார் அலி அல்லாஹ் அவங்க வந்து இறக்கம் ரசூல்லாவோட அப்படி இறக்கம் அல்லாட ரசூல் அவங்களோட அப்படித்தான் இறக்கம் கோபம் வரும்போது மட்டும் ஆயிசராதி அவங்க வந்து இந்த அபுல் காசிமின் மீது அபுல் காசிமினுடைய ரப்பின் மீது சத்தியமாக சொல்லி ரசூல்லாட ரப்பு அல்லாவை சொல்லுவாங்க கோபம் வந்துட்டேண்டா இப்ராஹிமின் ரப்பின் மீது சத்தியமாக என்றுவாங்க இப்ராஹிம் நபிட ரப்பு மேல அப்ப ரசூல்லாக்கு விளங்கிரும் நம்ம மேலே ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க அந்த பேச்சுகளை கவனிக்கிற முறை பெண்கள் அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற முறை ஆண்கள் பேசும்போது எப்படி பேசுவான் அந்த பெண்கள் புரிந்து கொள்ளுகிற முறையில் இடையில் புரிந்துணர்வு ஏற்படும் விட்டுக்கொடுப்பு என்பது சந்தோஷத்தை ஏற்படுத்தும் வெளியே போயிட்டு வந்து உள்ள வரும்போது கட்டுக்கடுப்போடு கோவத்தோடு நாங்க வந்து கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் அணுகினால் அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே விட்டு கொடுப்பு மன்னிப்பு என்பது மிக மிக முக்கியமானது